தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, kalaithiruvizha 2025-2026 CWSN என்று சொல்லக்கூடிய சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள் பங்கு பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுடைய காணொளிகளை கூகுள் டிரைவில் பதிவு செய்து அதற்கான லிங்கை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். சில முக்கிய தகவல்களை காணலாம். ID intellectual disability, ASD autism spectrum disorder, CP cerebral palsy. இந்த குறைபாடுள்ள குழந்தைகளுக்கான kalaithiruvizha போட்டிகள் அனைத்துமே காணொளி வாயிலாகவே தேர்ந்தெடுக்கப்படுவதால் பள்ளி அளவிலான போட்டிகள் நடைபெறும் போதே தெளிவாக காணொளி எடுத்து அதை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். நண்பர்களே, இப்போ உங்களுடைய பள்ளியில் CWSN மாணவர்கள் அதிக பேர் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு போட்டிக்கும் சிறப்பாக செய்த முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுடைய காணொளிகளை மட்டுமே நீங்கள் பதிவேற்றம் செய்தால் போதுமானது. அடுத்து உங்களுடைய பள்ளியில் CWSN மாணவர்கள் ஒருவர் மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒருவர் எந்த போட்டியில் கலந்து கொள்கிறாரோ அந்த போட்டிக்குரிய காணொளிகளை நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். உங்களுடைய பள்ளியில் 2 மாணவர்கள் CWSN மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் எந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்களோ அந்த இருவரில் யார் சிறப்பாக செய்தார்களோ அவர்களை முதலிடத்தில் அவர்களுக்குரிய காணொளிகளை பதிவு செய்ய வேண்டும். இரண்டாம் இடத்தில் இரண்டாவது மாணவரை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இப்போ உங்களுடைய பள்ளியில் 3 பேர் CWSN மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மூவரும் ஒரே போட்டியில் கலந்து கொண்டால் அந்த மூவரில் யார் சிறப்பாக செய்தார்களோ அவர்களை முதலாவதாகவும் அதற்கடுத்து இரண்டாவதாகவும் அதற்கடுத்து மூன்றாவதாகவும் என்ற வரிசையில் அந்த காணொளிகளை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அடுத்து ஒவ்வொரு காணொளியும் 5 நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து காணொளிகளை உள்ளீடு செய்யும் பொழுது நம் பள்ளிக்குரிய இமெயில் முகவரியில் செயல்படக்கூடிய கூகுள் அக்கௌண்ட்டில் கீழ் செயல்படும் கூகுள் டிரைவில் காணொளிகளை பதிவேற்றம் செய்ய வேண்டும். காணொளிகளை நம் பள்ளி இமெயில் அட்ரஸ் மூலமாக கூகுள் டிரைவில் பதிவேற்றம் செய்த பின்பு அந்த காணொளியோட லிங்க் அனைவருமே பார்க்கும் வகையில் anyone with the link viewer ஆப்ஷனை எனேபிள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அந்த லிங்கை தான் EMIS தளத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். இப்போ CWSN குழந்தைகள் kalaithiruvizha போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுடைய காணொளிகளை கூகுள் டிரைவ் லிங்க்கில் நம்ம பதிவேற்றம் செய்வது எவ்வாறு, பதிவேற்றிய பின்பு அந்த காணொளிகளை லிங்காக எவ்வாறு மாற்றுவது என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல கூகுள் டிரைவை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த கூகுள் டிரைவானது நம்மளுடைய பள்ளி இமெயில் முகவரியில் தான் இருக்கணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய இங்கே ஒரு படம் காட்டப்படும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய அலைபேசியில் என்னென்ன இமெயிலெலாம் உங்களுக்கு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் நீங்கள் உங்களுடைய பர்சனல் இமெயில் அட்ரஸில் தான் இது இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் உங்களுடைய பள்ளி இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ நான் பள்ளியுடைய இமெயில் அட்ரஸுக்கு கூகுள் டிரைவை நம்ம மாற்றிட்டேன். அதற்கடுத்து இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கூட்டல் குறியீடு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இந்த ஃபோல்டருக்கு ஒரு பெயரை பதிவு செய்யுங்க. kalaithiruvizha 2025-26 அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு கிரியேட் அதை அழுத்துறேன். இப்போ ஃபோல்டர் கிரியேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா kalaithiruvizha 2025-26 அப்படின்ற ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபோல்டரை வந்து அனைவரும் பார்க்கும் வண்ணம் வியூவர் மோடுக்கு நம்ம மாற்ற வேண்டும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி இமெயில் முகவரி கொடுத்துருப்பாங்க. அது கீழே ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும், அது கீழே சேஞ்ச் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும், அதுக்கு நேராக ஒரு அம்புக்குறி இருக்கும், அந்த அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ any one with the link அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பர்மிஷன் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வியூவர் அப்படின்னு காட்டப்படும். இது போல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய அனைத்து காணொலிகளையும் நம்ம வந்து லிங்க் மூலமாக யார் வேணாலும் நம்ம பார்க்கலாம். அடுத்து மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்திங்கன்னா பின்புறம் வந்துடும். இப்போ மறுபடியும் அந்த அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ இது போல் உங்களுக்கு வந்துடும். இப்போ kalaithiruvizha 2025-2026 அப்படின்ற ஒரு ஃபோல்டரை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஃபோல்டர் is empty அப்படின்னு இருக்குது. இப்போ முதல்ல நம்ம இந்த CWSN குழந்தைகளுக்கு என்னென்ன போட்டிகள்லாம் நடைபெறுதோ ஒவ்வொரு போட்டிக்கும் ஒரு ஃபோல்டர் நம்ம உருவாக்கணும். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஒரே ஒரு மாணவர் தான் இருக்கார். அவர் ஒரே ஒரு போட்டியில் தான் கலந்துக்கிட்டார். அதனால் நான் அந்த ஒரு போட்டிக்குரிய ஃபோல்டரை மட்டும் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களோட பள்ளியில் நிறைய பேர் இருந்தாங்க, நிறையா போட்டிகளில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அனைத்து போட்டிகளுக்கும் ஒவ்வொரு போட்டிக்கும் ஒரு ஃபோல்டரை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு போட்டிக்குரிய ஃபோல்டரை உருவாக்குறேன். அதற்கு கீழே இருக்கக்கூடிய கூட்டல் குறியீடு அழுத்துறேன்.
ஃபோல்டர் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இந்த ஃபோல்டருக்குரிய பெயர் வந்து என்ன போட்டியோ அந்த போட்டியோட பெயரை இங்கே பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ களிமண் பொம்மைகள் அதை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். களிமண் பொம்மைகள் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு கிரியேட் என்பதை அழுத்துறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபோல்டர் வந்து உருவாயிடுச்சு. ஃபோல்டர் கிரியேட்டட் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ களிமண் பொம்மைகள் அப்படின்ற ஒரு ஃபோல்டரை திறந்து கொள்கின்றேன். இப்போ இங்கே நம்ம அந்த யாரெல்லாம் இதில் வந்து முதலிடம் பிடித்தார்களோ, முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், மொத்தம் 3 இடம் பிடித்த மாணவர்களுடைய காணொலிகளை நம்ம பதிவேற்றம் செய்யணும். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஒரே ஒரு மாணவர் தான் கலந்துக்கிட்டார். அதனால் நான் அவருடைய காணொலியை மட்டும் பதிவேற்றம் செய்கின்றேன். அதற்கு கீழே இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ற குறியீடை அழுத்துறேன். இதில் அப்லோட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மேலே இடது மூலையில் 3 கோடுகள் காட்டப்படும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக வீடியோஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காணொலி எங்கே இருக்கோ அந்த ஃபோல்டரை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மறுபடியும் அந்த காணொலியை தேர்ந்தெடுங்க. இப்போ காணொலியை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைல் நேம் அப்படின்னு இருக்கும். இந்த ஃபைல் நேமை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது அந்த மாணவருடைய பெயராக இந்த ஃபைல் நேமை கொடுத்து கொள்ளுங்கள். அதற்கு அந்த பெருக்கல் குறியீட்டை அழுத்துங்க. அழுத்திட்டு அந்த மாணவருடைய பெயரை இங்கே பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த மாணவருடைய பெயரை வந்து ஃபைல் நேமாக நான் பதிவு செஞ்சுட்டேன். பின்பு மேலே அப்லோட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ப்ரிப்பேரிங் டு அப்லோட் ஃபைல் அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த காணொலியானது அப்லோட் ஆகிட்டுருக்கு கூகுள் டிரைவில்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைல் அப்லோடட் கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். எப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய காணொலி வந்து கூகுள் டிரைவில் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்திருங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவருடைய பெயர்லேயே, அந்த மாணவர் பெயர்லேயே அந்த காணொலியானது உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மாடிஃபைடு அப்படின்னு இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா தான் இந்த காணொலியை வந்து அனைவருமே பார்க்க முடியும் அப்படின்றது அர்த்தம். அதுதான் உங்களுக்கு வீவர் மோடு அப்படின்றதுக்கான அர்த்தம். இப்போ இதே போல் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களின் காணொலிகளை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மாறுவேட போட்டி உங்கள் பள்ளியில் நடைபெற்றிருந்துச்சு அப்படின்னா இப்போ அவற்றுக்கு காணொலிகளை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ இது போல் உங்களுக்கு முன்புறம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா களிமண் பொம்மைகள் அப்படின்ற ஒரு ஃபோல்டரில் நம்ம வந்து முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுடைய காணொலிகளை பதிவேற்றம் செஞ்சோம். அடுத்து மாறுவேட போட்டி, இப்போ அதற்கான ஃபோல்டரை எவ்வாறு உருவாக்கணும் அப்படின்னா கீழே கூட்டல் குறியீடு இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோல்டர் அப்படின்னு காமிக்கப்படும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாறுவேட போட்டி அப்படின்னு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ மாறுவேட போட்டி பதிவு செஞ்சுட்டு கிரியேட் அதை அழுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டர் கிரியேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த மாறுவேட போட்டியை அந்த ஃபோல்டரை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளியில் இப்போ மாறுவேட போட்டிகளில் அந்த CWSN மாணவர்கள் கலந்துருப்பாங்க. அதில் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் மாணவர்களுடைய காணொலிகளை நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய கூட்டல் குறியீடு அழுத்துங்க. இதில் அப்லோட் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்திட்டு அந்த காணொலியை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இப்போ எங்களோட பள்ளியில் இந்த மாறுவேட போட்டியில் யாருமே கலந்துக்கல. அதனால் நான் இந்த இதில் வந்து நான் எதையுமே நான் பதிவேற்றம் செய்யவில்லை. இப்போ மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தி பின்புறம் வந்துடுறேன். இப்போ இந்த மாறுவேட போட்டியை உங்களுக்கு டெலீட் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்திட்டு ரிமூவ் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா மூவ் டு ட்ராஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அந்த ஃபோல்டர் வந்து உங்களுக்கு டெலீட் ஆகிடுச்சு. இதுபோல் தேவையில்லாத ஃபோல்டரை நீங்கள் டெலீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ EMIS வலைதளத்தில் இந்த CWSN மாணவர்களுக்குரிய காணொலி லிங்க்கை வந்து நம்ம எவ்வாறு பதிவு செய்யணும், அது எந்த லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கூகுள் டிரைவில் ஒவ்வொரு போட்டிக்கும் ஒரு ஃபோல்டர் நம்ம உருவாக்கி அதில் அந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுடைய காணொலிகளை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு மாணவருக்குரிய காணொலிக்கான லிங்க்கை தான் நம்ம காப்பி பண்ணணும், அந்த ஃபோல்டருக்கான லிங்க்கை காப்பி பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா களிமண் பொம்மைகள் அப்படின்றது ஒரு ஃபோல்டர். இப்போ இதில் உள்ளார போகணும் நம்ம. இப்போ இந்த ஃபோல்டர் உள்ளார போயிட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த களிமண் பொம்மைகளில் முதல் 3 இடங்கள் பெற்ற மாணவர்களுடைய காணொலிகளை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருப்போம். அந்த ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம வந்து அதற்கான லிங்க்கை வந்து காப்பி பண்ணி அந்த மாணவர்கள் EMIS வலைதளத்தில் அந்த மாணவர்களுக்குரிய லிங்க்கில் வந்து நம்ம வந்து இந்த லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணணும். சரி, இப்போ இந்த மாணவருடைய லிங்க்கை வந்து எவ்வாறு காப்பி பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே 3 புள்ளிகள் இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இங்கே காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ லிங்க் வந்து காப்பி ஆயிடுச்சு. இப்போ நான் உதாரணத்துக்கு WhatsAppல் இந்த லிங்க்கை நான் காப்பி பண்ணி காட்டுறேன். இப்போ இங்கேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ WhatsAppை திறந்து கொள்ளுங்கள். இதில் நீங்கள் யாருக்கு இந்த லிங்க்கை அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுங்க. கீழே மெசேஜ் அப்படின்னு இருக்கும், அங்கே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு மாணவருக்குரிய காணொலிக்கான லிங்க் வந்து கடைசியில் டிரைவ்ஸ் டிகே அப்படின்னு இருக்கும். இது போன்ற லிங்க்கு தான் நீங்கள் காப்பி பண்ணி EMIS வலைதளத்தில் நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அந்த மாணவர்களுக்குரிய காணொலிகளை அந்த லிங்க்கை என்டர் the link அப்படின்னு இருக்கும், அந்த பாக்ஸில் இந்த லிங்கை தான் நீங்கள் பதிவு செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு நான் WhatsAppல் நான் வந்து ஷேர் பண்ணி காட்டுறேன். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துனீங்க அப்படின்னா இந்த லிங்கானது உங்களுக்கு வந்து இங்கே WhatsAppல் ஷேர் ஆகிடுச்சு. இப்போ இங்கேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ இது போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்குரிய காணொலி லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி EMIS வலைதளத்தில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஃபோல்டருக்கான லிங்கை வந்து காப்பி பண்ணக்கூடாது. ஒவ்வொரு ஃபோல்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்கள் பெயரில் இருக்கக்கூடிய காணொலிகளுக்கான லிங்கை தான் காப்பி பண்ணணும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து EMIS வலைதளத்தில் kalaithiruvizha CWSN 2025 என்ற பகுதியில் இந்த மாணவர்களுக்குரிய Google Drive லிங்கை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ மறுபடியும் பின்புறம் வந்துருங்க.
நண்பர்களே, இப்போ உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல emis என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல 11 இலக்க யூடைஸ் எண்ண பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல எமிஸ்க்கு என்ன கடவுச்சொல் இருக்கோ அதை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு லாகின் என்ற பொத்தானை அழுத்துங்க. இப்போ இது போல் உங்களுக்கு விளம்பரம் காட்டப்படும். இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்திங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இப்போ மேலே வலது மூலையில் 3 கோடுகள் காட்டப்படும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா காம்படிஷன், அதில் முதலாவதாக ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் kalaithiruvizha ஃபார் CWSN 2025-26 அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் கிளாஸ், இப்போ செலக்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் எந்த பிரிவு மாணவர்கள் CWSNல இருக்காங்களோ அவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எங்களுடைய பள்ளியில் 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு இந்த பிரிவில் தான் அந்த மாணவர் இருக்காங்க, அதனால் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இண்டிவிஜுவல் அப்படின்னு இருக்குது, அது ஒன்று மட்டும்தான் இந்த CWSN மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது, அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் 2 போட்டிகள் தான் இந்த CWSN மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று களிமண் பொம்மைகள், மற்றொன்று மாறுவேட போட்டி. இதில் எங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர் களிமண் பொம்மைகள் அப்படின்ற ஒரு போட்டியில் தான் சேர்ந்திருந்தார், அதனால் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த களிமண் பொம்மைகள் செய்தல் போட்டியில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றார்களோ அவர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். இதில் முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவர்கள் அவர்களை வரிசையாக நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், இதுபோல் வரிசையாக தேர்வு செய்து கொண்டு அவர்களுக்குரிய காணொளிகளை நீங்கள் கூகுள் டிரைவில் காப்பி பண்ணிட்டு வந்து இந்த இடத்துல இந்த என்டர் வீடியோ லிங்க் அப்படின்ற இடத்துல நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஒரே ஒரு மாணவர் தான் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டார். ஏன்னா அவர் தான் எங்களுடைய பள்ளியில் CWSNல ஒருவர் தான் இருக்கார். அதனால் அவர் மட்டும்தான் கலந்துக்கிட்டார். இப்போ அவருக்கான காணொலியை நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதற்கு கூகுள் டிரைவில் போயிட்டு நம்ம அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணணும். அதற்கு இங்கேருந்து வெளியே வந்துடுங்க. கூகுள் டிரைவை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா kalaithiruvizha 2025-2026 அதை தெரிந்து கொள்ளுங்கள். இதில் களிமண் பொம்மைகள் அப்படின்னு இருக்கும். அந்த ஃபோல்டரை தெரிந்து கொள்ளுங்கள். இதில் அந்த மாணவருடைய காணொளி இதுதான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டது. இப்போ இதோட லிங்கை எவ்வாறு காப்பி பண்ணணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளிகளை அழுத்துங்க. இதில் காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ காப்பீடு அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ இங்கேருந்து வெளியே வந்துடுங்க. மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துனீங்கன்னா இது போல் வெளியே வந்துடும். இப்போ கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் வீடியோ லிங்க் அப்படின்னு இருக்கும். இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், பேஸ்ட் என்பதை அழுத்துங்க. இப்போ இந்த லிங்க்கில் இறுதியாக பார்த்தீங்கன்னா டிரைவ்ஸ் டிகே அப்படின்னு இருக்கும். இப்போ எந்த ஒரு காணொலிக்கான லிங்க்கு இறுதியாக பார்த்தீங்கன்னா டிரைவ்ஸ் டிகே அப்படின்னு காமிக்கப்படும். இப்போ இந்த லிங்க்கை தான் நீங்கள் EMISல பதிவு செய்யணும். அப்போ தான் இந்த லிங்க் வந்து EMISல அப்லோட் ஆகும். இப்போ ஒரு மாணவருக்குரிய காணொலி லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணீங்க அப்படின்னா இது போல் தான் அந்த லிங்க்கில் இறுதியாக டிரைவ்ஸ் டிகே அப்படின்னு காமிக்கப்படும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ களிமண் பொம்மைகள் அப்படின்னு இருக்கும், அந்த ஃபோல்டருக்கான லிங்க்கை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பேஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த ஃபோல்டருக்கான லிங்க் வந்து இங்கே நம்ம பதிவேற்றம் செய்யக்கூடாது. ஒரு மாணவர்களுக்குரிய தனிப்பட்ட மாணவருக்குரிய காணொலி லிங்க்கை தான் நீங்கள் வந்து காப்பி பண்ணி இங்கே வந்து EMIS வலைதளத்தில் பேஸ்ட் பண்ணணும். அடுத்து முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பாக்ஸில் கர்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவ்ஸ் டிகே அப்படின்னு இருக்கும். அந்த டிகே அந்த கே அப்படின்ற எழுத்தல்கிட்ட தான் கர்சர் இருக்கணும். அந்த கேவிலேருந்து ஒரு ஸ்பேஸ் தள்ளி ஒரு அந்த கர்சர் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து இங்கே அப்லோட் ஆகாது. கடைசியாக இருக்கக்கூடிய கே அப்படின்ற எழுத்துக்கு பக்கத்தில் தான் கர்சர் இருக்கணும். அப்படி இருக்க மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த கர்சரை வச்சுக்கணும். அப்போ தான் இந்த லிங்க் வந்து அப்லோட் ஆகும். இப்போ இந்த மாணவருக்குரிய லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து பதிவு செய்ததுக்கு பின்பு இறுதியாக கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ களிமண் பொம்மைகள் நம்ம பதிவு செஞ்சாச்சு. அடுத்து நீங்கள் மாறுவேட போட்டிகள் உங்களுடைய பள்ளியில் யாருனாச்சும் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்திட்டு மாறுவேட போட்டியை தேர்வு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த காணொலி லிங்கை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ வின்னரை நம்ம பதிவு செஞ்சதுக்கப்புறம் அவர்களை பார்க்கணும் அப்படின்னா வியூ வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. வின்னர் லிஸ்ட் உங்களுக்கு காமிக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாணவருக்கு மட்டும்தான் நான் வந்து பதிவேற்றம் செஞ்சேன். இப்போ கீழே வியூ வீடியோ அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துனீங்க அப்படின்னா அந்த காணொளி உங்களுக்கு காட்டப்படும். இது சரியான காணொலியா அப்படின்றத நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போ பின்புறம் வந்துடுறேன். இப்போ இந்த காணொலி உங்களுக்கு தவறாக நீங்கள் பதிவேற்றம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இங்கே ரீசெட் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ அந்த காணொலி வந்து உங்களுக்கு டெலீட் ஆகிடும். இப்போ மறுபடியும் செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ என்டர் வீடியோ லிங்க் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், பேஸ்ட் என்பதை தேர்ந்தெடுங்க, சப்மிட் என்பதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் வியூ வின்னர் அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான நபருக்குரிய காணொலி வந்து பதிவேற்றம் பட்டிருக்கா அப்படின்றத பார்ப்பதற்கு வியூ வீடியோ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான காணொலி உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ இதே போல் உங்களுக்கு காணொலியை நீங்கள் மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ரீசெட் அப்படின்ற பொத்தானை அழுத்தி காணொலியை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் kalaithiruvizha CWSN மாணவர்களுக்குரிய காணொலிகளை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.